Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம ஆடி கடைசி செவ்வாய் சக்தி வாய்ந்த வேப்பிலை முடிச்சு அம்மன் பரிகாரம், என்ன கேட்டாலும் நிறைவேற்றி கொடுப்பாள் அகிலாண்ட ஈஸ்வரி அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஆடி மாதத்தில் வரக்கூடிய அந்த முதல் செவ்வாய் வெள்ளி, கடைசி செவ்வாய் வெள்ளி அப்படின்றது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. அப்பேற்பட்ட இந்த கடைசி செவ்வாய் அன்னைக்கு நம்ம வந்து இந்த வேப்பிலை குங்குமம் முடிச்சு பரிகாரம் தான் செய்ய போகிறோம். ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த பொருட்கள் இந்த வேப்பிலையோடு குங்குமம் சேரும் பொழுது அதை வச்சு நீங்கள் அகிலாண்ட ஈஸ்வரியிடம் உங்களது கஷ்டங்கள் தீருவதற்கும் உங்களது வேண்டுதல் நிறைவேறுவதற்கும் நீங்கள் இந்த முடிச்சு கட்டி வச்சு பாருங்கள். நிச்சயம் அந்த அம்பாள் உங்கள் கஷ்டங்களை போக்குவாள், உங்கள் கவலைகளை தீர்த்து வைப்பாள். நீங்கள் என்ன வரம் வேண்டும் அப்படின்னு கேட்குறீங்களோ அதை வந்து உடனடியாக நடத்தி கொடுப்பாள். அது எப்படி பண்ணுறது அப்படின்றத வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆகஸ்ட் 12ஆம் தேதி வரக்கூடிய இந்த ஆடி கடைசி செவ்வாயை எக்காரணம் கொண்டும் தவற விடாதீங்க. அம்பாள் கோவிலுக்கு போங்க, வீட்டில் தீபம் ஏற்றி அம்மனை வழிபடுங்கள். என்ன வேண்டுதல் செய்ய முடியுமோ செய்யுங்க. 4 பேருக்கு நன்மையை வந்து செய்யுங்க, தானம் வந்து செய்யுங்க. இந்த மாதிரி செய்வதன் மூலம் அந்த அம்பாளின் அனுக்கிரகம் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக கிடைக்கும். அந்த பசி ஆற்றுவது, கூழ் ஊற்றுவது, தண்ணீர் கொடுப்பது இதெல்லாம் செய்யும் பொழுது நிச்சயம் அம்பாள் மனம் குளிர்ந்து உங்களுக்கு வேண்டிய வரங்களை கொடுப்பாள். அது கூடவே இந்த ஒரு அற்புதமான எளிய பரிகாரத்தையும் கண்டிப்பாக செய்யுங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான பொருட்கள் தான். ஒரு கைப்பிடி அந்த வேப்பிலை இருந்தால் போதும். ஒரு ஸ்பூன் வந்து குங்குமம், நல்ல வாசனையான குங்குமம் வந்து இதற்கு வேண்டும். ஒரு ரூபாய் நாணயம். இந்த 3 பொருட்களையும் சேர்த்து தான் நம்ம வந்து செய்ய போகிறோம். பூஜை அறையில் இதை வந்து ஆடி செவ்வாய் காலையிலேருந்து இரவு வரைக்கும் தாராளமாக செய்யலாம். பூஜை அறையில் தீபம் ஏற்றி வச்சு, அது நெய் தீபமாக இருந்தால் இன்னும் சிறப்பு, அம்பாளுக்கு ரொம்ப பிடிக்கும். அப்படி இல்லைன்னா நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வச்சுக்கிறோங்க. இது வந்து எந்த அம்மனுக்கு வேண்டுமானாலும் நீங்கள் ஏற்றி வச்சு வழிபடலாம். வாராகியாக இருந்தாலும் சரி, துர்கா தேவியாக இருந்தாலும் சரி, லக்ஷ்மி தேவியாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து இதை ஏற்றி வச்சு வழிபடலாம். உங்கள் வீட்டில் எந்த அம்பாள் இருக்கோ அந்த அம்பாளுக்கு மணக்கின்ற அந்த வாசனையான மலர்கள் சூட்டி இந்த தீபத்தை ஏற்றி வச்சுட்டு இந்த 3 பொருட்களையும் நீங்கள் ஒரு மஞ்சள் நிற காட்டன் துணியில் வச்சுருங்க. வைக்கும் பொழுது இப்போ ஒரு கைப்பிடி வேப்பிலையை உங்கள் கைகளில் வச்சுட்டு நல்லா வேண்டிக்கிறீங்க. கஷ்டம் தீர்வதற்காக நீங்கள் இதை செய்கிறீங்க அப்படின்னா அதை வந்து வேண்டிக்கிறீங்க. அல்லது ஏதாவது வேண்டுதல் நிறைவேறுவதற்காக நீங்கள் வந்து இதை வேண்டுறீங்கன்னா அதை நிறைவேறணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு அந்த ஒரு கைப்பிடி வேப்பிலையை வைங்க. ஒரு ஸ்பூன் அந்த குங்குமத்தை வந்து வைங்க. வச்சுட்டு ஒரு ரூபாய் நாணயம், அப்படி இல்லைன்னா அந்த 5 ரூபாய் கோல்டு நாணயம் எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அதை வச்சு நல்லா வேண்டுதல் பண்ணிவிட்டு இது மாதிரி முடிச்சு போட்டு ஒரு முடிச்சாக கட்டி வச்சுருங்க. இந்த மாதிரி பிளேட்டோ அல்லது சின்ன ஒரு அகல் விளக்குலையோ இந்த முடிச்ச அம்பாள் பாதத்தில் வச்சுட்டு நீங்கள் நல்லா வேண்டிக்கிறங்க. வேண்டிட்டு இது வந்து அந்த முடிச்சு அங்கேயே இருக்கட்டும். நீங்கள் தொடர்ந்து அதுக்கு வந்து பூஜை செய்யும் பொழுது தீப தூப ஆராதனைகள் காண்பீங்க. மஞ்சள் குங்குமம் அந்த முடிச்சில் வச்சு தொடர்ந்து வழிபட்டுக்கிட்டே வாங்க.
கண்டிப்பாக எண்ணி ஒரு மாதத்திற்குள் நிச்சயமாக உங்கள் வேண்டுதலை நிறைவேற்றி கொடுப்பாள் அகிலாண்ட ஈஸ்வரி. இந்த அகிலத்தை காக்கக்கூடியவள் நிச்சயம் உங்கள் குடும்பத்தையும் உங்களையும் காப்பாள். அதே போல் உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களை எல்லாம் போக்கி விடுவாள். இந்த பொருட்கள் அப்படின்றது ரொம்ப சக்தி வாய்ந்தது. இந்த வேப்பிலை ஆடி மாதத்தில் அம்மனுக்கு மிகவும் உகந்த பிடித்த ஒரு பொருள். அதை வச்சு அந்த மங்களகரமான குங்குமத்தை வச்சு நம்ம வந்து இந்த வேண்டுதல் செய்யும் பொழுது, அதுவும் இந்த காசு 1 ரூபாய் அப்படின்றதும் ஒரு சக்தி வாய்ந்தது தான். அந்த 1 ரூபாய் நாணயத்தை வச்சு நீங்கள் வந்து இந்த வேண்டுதல் முடிச்ச செய்யும் பொழுது அதற்கு சக்தி வந்து ரொம்ப ரொம்ப இந்த முடிச்சிற்கு அதிகமாக இருக்கும். நீங்கள் என்ன வேண்டிக்கிட்டு இந்த வேண்டுதல் வேப்பிலை முடிச்ச கட்டி அம்பாள் பாதத்தில் வைக்கிறீங்களோ அது நிச்சயம் 100% வந்து உங்களுக்கு நடந்தே தீரும். அம்பாள் வந்து நிச்சயம் நடத்தி காட்டுவாங்க. அம்மனை அகிலாண்ட ஈஸ்வரியை நன்றாக வேண்டிக்கிட்டு நீங்கள் இந்த அற்புதமான எளிமையான பரிகாரத்தை இந்த கடைசி செவ்வாய், ஆடி கடைசி செவ்வாய் அன்னைக்கு செஞ்சு பாருங்கள். நிச்சயம் நீங்கள் கேட்கின்ற அனைத்து வரங்களையும் வாரி வழங்குவாள் அன்னை அபிராமி.
இது மாதிரி பல பயனுள்ள பதிவுகளை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். Thank you.